கௌதம் சீரியல்ல இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கௌதம் வந்து வீட்டில் இல்லை அப்பன்னு பார்த்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் Indira வந்து மாட்டி விடணும்னு சொல்லிட்டு கதிர் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி முடிச்சுட்டு ஏகப்பட்ட சதி வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. வெளியில் வந்து மைக்கை வச்சுட்டு நாலஞ்சு பேர் வராங்க. அப்பன்னு பார்த்து கதிர் மாமாவை பற்றி ராகினியை பற்றி இருக்கிற விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க அத்தை, நீங்களாம் தாங்க மாட்டீங்க. அவ்வளோதான். இவ்வளோ நேரம் வந்து இவங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களே, உங்கள் நம்பிக்கையை கொஞ்சம் கூட காப்பாற்றலை. இந்த வீட்டில் என்னென்னலாம் நடந்திருக்கோ அது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம கதிரும் ராகினியும் மட்டும்தான். இது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்கள மாட்டி விட்டானா உங்கள் மனசு தாங்காதுன்னு சொல்லி தான் ஒவ்வொரு வாட்டியும் அவங்கள மன்னிச்சு விட்டுக்கிட்டே இருக்கேன். அவங்க தலையை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு ஓவராக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம Indira வந்து செம்மையாக வந்து கத்துறாங்க. வீட்டு வாசல்லேருந்து ஏகப்பட்ட பேர் மைக்கை வச்சுட்டு கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. Indira வந்துடுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ என்ன கேள்வி கேட்பாங்கன்னே தெரியலன்னு சொல்லி காவியா வந்து ரொம்ப பட்டமாக இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து Indira மேடம் நீங்கள் இன்னமும் அந்த இடத்துக்கு வரவே இல்லை, அதுக்குள்ளே ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து வாங்கியிருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, என்னங்க தேவையில்லாம பர்ஃபார்ம் பண்ணுறவெல்லாம் வச்சுக்காதீங்க, நியாயமாக பொறுப்பாக வந்து கேள்வி கேட்கணும். நீங்கள் ரெண்டு பக்கமும் நின்று நியாயமாக பதில் கேட்க தான் உங்களுக்கு அந்த மாதிரி இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படி நம்ம Indira வந்து மாசா வந்து கேள்வி கேட்குறாங்க. மேடம் நீங்கள் எங்களை வந்து மடக்கி கேட்குறதெல்லாம் இருக்கட்டும், நாங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கள். நான் அது வாங்கவே இல்லை. அப்போனா அந்த வீடியோ பொய்ன்னு சொல்கிறீங்களா? இல்லை, நான் வீடியோ பொய்ன்னு சொல்லவே இல்லை. அது வேறு விஷயத்துக்காக வாங்கினது. உங்களுக்கெல்லாம் விளக்கியெல்லாம் சொல்ல முடியாது. கூடிய சீக்கிரம் நான் நிரபராதின்னு நிரூபித்து காட்டின ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் என்னை சுற்றி வந்துட்டு தான் இருக்காது. எல்லாத்தையும் ஒவ்வொரு நேரமும் நான் சமாளிச்சுட்டு தான் இருக்கேன். இது எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. என்ன மேடம் நாங்கள் ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் மழுப்புற மாதிரியே பேசுகிறீங்க. முதல்ல பொறுப்பாக வந்து கேள்வி கேளுங்க, மற்றவங்களை வந்து வாலண்டரியாக மாட்டி விடணும்னே கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. அப்பன்னு பார்த்து உங்களுக்கெல்லாம் பதிலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது, என் மேலே தப்பு இல்லை அவ்வளோதான் சொல்ல முடியும். நீங்கள் உங்கள் தேவைக்காக நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அந்த வார்த்தையை வந்து என்கிட்டேருந்து வர வைக்கணும் தான் நீங்கள் இவ்வளோ நேரம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்ககிட்டலாம் பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு Indira மாட்டுக்கும் மாதம் வந்து உள்ளே போகலான்னு பார்க்குறப்ப அதிகாரிங்கள்லாம் வந்துட்டாங்க, போலீஸ்லாம். அப்பன்னு பார்த்து அவங்க வந்து வெளில வந்து Indira வாங்க போகலாம், உங்களை கூட்டிகிட்டு போகலாம் தான் வந்திருக்கேன். மேடம் எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, எதுக்காக இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? இதனால எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகும், தயவு செஞ்சு விடுங்க. நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு வீடியோலாம் வந்திருக்கு. மேடம் யார்கிட்டயும் நான் பணம் வாங்கினேன்னா அதுக்கும் இந்த விஷயத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? தேவையில்லாமல் இது மாதிரி பண்ணாதீங்க, பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ வாட்டி சொல்கிறாங்க. இருப்பினும் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்பன்னு பார்த்து கௌதம் வந்து வந்துடுறாங்க. இது டோட்டலாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களை மாட்டி விடணும்னு சொல்லி ஃபேக்கான விஷயம் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து அவங்க தரப்பு வாதத்தை வந்து முன்னாடி வந்து வைக்கிறாங்க. ஏ ஹீரோ மாதிரி வந்து நிற்கிறியப்பா, இவனையும் தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னோன்னா ஜெயா வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என் பையன் என்ன தப்பு பண்ணா, Indira தான் தப்பு பண்ணானா Indira கூட்டிகிட்டு போங்க, என் பையன் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி கடுப்பாக வராங்க அந்த இடத்துல நம்ம ஜெயாமா சும்மான்னு இருக்கா, கௌதமெல்லாம் அப்படிலாம் கூப்பிட்டு போயிட மாட்டாங்க, அதுக்கெல்லாம் நம்ம விட்டுருவோமா, Indira வை மட்டும் கூட்டிகிட்டு போட்டோம், அப்போ தான் நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரும்னு சொன்னனால ராகினி பேச்சை அப்போயிலேருந்து இப்போ வரைக்கும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஜெயாமா. ஒன்றும் அமைதியாகிட்டாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இது மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் வந்து பிரில்லியண்ட்டாக மூவ் பண்ணிட்டேன். என் கையில் இருக்கிற பேப்பரை வச்சுட்டு உங்களால் எதுவுமே செய்ய முடியாது மேடம், நீங்களே படித்து பாருங்கன்னு சொன்னோன்னே ஸ்டே வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து பேப்பரை வந்து அப்படியே கௌதம் கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. Indira வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. எப்படி இருந்தாலும் வந்து பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாதா, இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து மூவ் பண்ணுவாங்க. சில பேர் முட்டாள்தனமாக யோசிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு மேலே புத்திசாலித்தனமாக யாரும் வந்து செயல்பட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கிறுக்குத்தனமாகவே செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு நம்ம கௌதம் வந்து திட்டுறாங்க நம்ம கதிரை. ச்சே இந்த வாட்டியும் தோற்று போயிட்டோமேன்னு சொல்லி ரூம்குள்ளே வந்து போகிறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க. ஹாலில் வந்து மொத்த மொத்த குடும்பமும் இருக்காங்க. Indira உன்னால இந்த குடும்பத்துக்கு எவ்வளோதான் பிரச்சனை வரும்னு ராகினியும் கதிரும் வந்து கேட்குறாங்க. அப்படியா மாமா, என்னால தான் இந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனை வந்துகிட்டு இருக்கா, ஓகே ஓகே நீங்கள் சொல்லிட்டா கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம Indira அந்த இடத்துல. உன்னால ஒரு நிம்மதியாவது வந்துச்சா இந்த வீட்டுக்குன்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். இவன் தான் எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்கான், ஆனால் இவன் என்னமோ நல்லவன் மாதிரி இந்த குடும்பத்தில் வந்து ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கான். நீ தானடா அந்த வீடியோவே வந்து அங்கே அமுச்சு வச்ச, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, அந்த நம்பர்லாம் வந்து எடுத்தாச்சுடா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. அக்கா பாத்தியாக்கா, எல்லா பழியும் தூக்கி அவன் மனைவிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால கதிரை வந்து கண்ணா அப்பனா திட்டிகிட்டு இருக்கான். கதிர்க்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நம்ம வளர்ப்பு தப்பாகுமான்னு ராகினி வந்து அண்டர்பல்ட்டி அடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாமா கரெக்டு தான், என்னோட பசங்களாம் என்றைக்குமே வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, நம்ம வளர்ப்பெல்லாம் தப்பாகுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஜெயாமா எதுவுமே புரிஞ்சிக்காம வந்து எப்போதும் போல பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உன்னை வந்து என்னடா ஓவரா வந்து நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா, பண்ண தப்பெல்லாம் நீ தான், ஆனால் எங்க மேலே வந்து பழி போட்டுக்கிட்டு இருக்கியா, உன்னை சும்மா விட மாட்டேன்டான்னு கௌதம் வந்து கண்ணா அப்படின்னான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஜெயாமா வந்து கடுப்பாயிட்டாங்க. நிறுத்துங்கடா, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு தான் வந்து இங்கே வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேனா, Indira முன்னால் என்றைக்குமே அந்த இடத்துக்கு போக முடியாது, உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் இப்பயே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம கௌதம் வந்து கடுப்பாயிட்டாங்க. அம்மா நீங்களும் வந்து மற்றவங்க மாதிரி கண்ணை திறந்துக்கிட்டு எந்த விஷயத்தையும் பார்க்காம கண்ணை மூடிட்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இதே மாதிரி தான் நீங்கள் பிஸ்னஸில் எல்லா முடிவும் எடுப்பீங்களா? Indira பக்கம் மட்டும் நீங்கள் எந்த பக்கம் நியாயம் நிற்கணுமோ அந்த பக்கம் நிற்காம கதிர்கிட்டையும் ராகினிக்கிட்டையும் வந்து சப்போர்ட்டிவாக வந்து நிற்கிறீங்களே, இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இல்லையா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு நம்ம கௌதம் வந்து கேட்குறாங்க. டேய் நீ எல்லாம் அப்படியெல்லாம் பேச மாட்டடா, Indira கூட பேசி பேசி அவளை நீ ஏற்றுக்கிட்டதுனால என்ன மாதிரி சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சிருச்சு தெரியுமா இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அவங்க மட்டும் ரூம்குள்ளே போக ஆரம்பிச்சிடுறாங்க. சரி இந்த பிரச்சனையெல்லாம் இதோட முடிஞ்சிச்சேன்னு நினச்சி சந்தோஷப்படுவோம், இல்லை நீ இனிமேல் தான் பிரச்சனையை ஆரம்பம், இந்த பிரச்சனையை வந்து நம்ம கூடிய சீக்கிரம் வந்து தீர்த்து வைக்கணும், அப்படி தீர்த்து வச்சாதான் வந்து Indira வுக்கு சாதகமாக வந்து ரிசல்ட் வந்து வருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. Indira வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு கோயம்புத்தூரில் எக்ஸாம் எழுதும்போது என்ன எப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணாங்கன்னு உனக்கே தெரியும், கட்டி போட்டு வச்சிருந்தாங்க, நீ தான் வந்து என்னை காப்பாற்றின. அதுக்கப்புறமேட்டுக்கு மெயின் எக்ஸாம் எழுதும் போது ஆல் டிக்கெட் பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறமேட்டு ஏதோ பேப்பர் வச்சிருந்தான்னு சொல்லி அந்த பிரச்சனையிலேருந்து கௌதம் நீ காப்பாற்றின.
டெல்லிக்கு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணலான்னு போனால் கடைசியில் வந்து ஜேபி ஆளுங்களால் அங்கே ஒரு பிரச்சனை. அப்படியே பிரச்சனை பிரச்சனை கடந்து கடந்து வந்தா நம்மளால் முடியலையே கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் நான் தோற்று போயிடுவேனா, என்னால் ஜெயிக்க முடியாதா? Indira, கதிர் எப்படி இருந்தாலும் முட்டாள்தனமான முடிவு தான் எப்போதும் எடுப்பான்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஏதாவது ஒரு பாயிண்ட்டை வந்து விட்டுருப்பான். அந்த லூஸ் பாயிண்ட் வந்து உடச்சி நிச்சயம் நம்ம ஜெயிச்சிருவோம், கவலைப்படாத. இந்த வாட்டி கதிருக்கெல்லாம் ஈவருக்கெல்லாம் காட்டவே கூடாது, அவனை ஏதாவது ஒன்று பண்ணலாம், பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம கௌதம். நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் என் மனசெல்லாம் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்குது, துடிக்குது, எனக்கு என்ன செய்யறதுனே தெரில. ஏன் இப்படி பண்ணுற? நிம்மதியாக ஏதாவது பிரச்சனைனா அசந்து தூங்கிடு, தூங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு தெளிவான முடிவு வந்து எடுக்கலாம். இப்போதைக்கு நீ எதை பற்றியும் யோசிக்காத Indira, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ல, உன் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும். ராகினியும் கதிரும் கொஞ்சம் அளவுக்கு மீறி தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இனிமேட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுவோன்னு கௌதம் வந்து சொல்கிறாங்க. Indira வந்து அசந்து தூங்குறாங்க. வெயிட்.